அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு துவா, இது ரொம்பவும் சின்ன ஒரு வார்த்தை, ஆனால் இதில் இருக்கக்கூடிய உள் அர்த்தம் ரொம்பவும் அழகானது, அல்லாஹுக்கு ரொம்பவும் பிரியமானதாக இருக்கக்கூடிய வார்த்தையாக இருக்குது. பொதுவாகவே அல்லாஹ் தாலா நன்றியுள்ள அடியார்களை ரொம்பவும் நேசிக்கக்கூடியவனாக இருப்பான். அவனுக்கு நன்றி செலுத்துறதுங்கிறது நம்மளை படைத்த அந்த ரப் நமக்கு விட்ட கட்டளைகளில் ஒன்று, அவனுக்கு நாம் நன்றி செலுத்தணும். எவ்வளவோ விஷயம் நமக்கு அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கான். நமக்கு கொடுக்காத விஷயம் இது எனக்கு கொடுக்கலையே அதுன்ட்டு நம்ம ஏங்குற விஷயங்கள் இருந்தாலும் அதை கட்டியும் எவ்வளவோ நமக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். அதுக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்துறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. நமக்கு கொடுத்த விஷயத்துக்காக நம்ம என்றைக்குமே யோசிக்க மாட்டோம். எது நம்மக்கிட்ட இல்லையோ அதை தான் நம்ம அல்லாஹ்கிட்ட எனக்கு இது எல்லாம் கொடுக்கவே இல்லை, அல்லாஹ் எனக்கு இதில் ஏமாத்திட்டான் என்ன அப்படின்னு நம்ம அப்படியே அல்லாஹ் மேலேயே குறை சொல்கிறோம். ஆனால் எவ்வளவோ விஷயம் நமக்கு கொடுத்துருக்கான். நமக்கு கிட்டேயும் கீழே உள்ளவங்க எவ்வளவோ பேர் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும் போதே நமக்கு தெரியும் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையில தான் நம்ம இருக்கோம். பொதுவாக அல்லாஹ் நாம அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். அல்லாஹுக்கு நன்றியுள்ள அடியானாக நம்ம எப்போவுமே இருக்கணும். அப்போ அல்லாஹுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்கும் பொழுது அல்லாஹ் நம்மளை ரொம்பவும் நேசிக்க கூடுவான். அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைச்சிட்டாலே அவனுடைய கருணை அருள் எல்லாமே நமக்கு கிடைச்சிரும். அப்போ எல்லா வகையிலையும் நமக்கு எல்லாமே கிடைச்சிரும். நமக்கு எல்லா புறத்திலிருந்தும் அல்லாஹ் தாலா ரிஸ்க் பரக்கத்தை நம்ம ஆசைப்படுற மாதிரி நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைப்பான். எவ்வளவு மட்டத்தில், எவ்வளவு அடி மட்டத்தில் நம்ம கஷ்டத்தில் நம்ம இருந்தாலும் சரி, அந்த அடிமட்டத்தில் நம்ம இருக்கிற நம்மளை அல்லாஹ் தாலா உயர்த்திடுவான். அல்லாஹுடைக்கு நன்றி உள்ள ஆளாக நம்ம வாழும் பொழுது. அப்படிப்பட்ட நன்றி உள்ள அடியானாக நம்ம எப்போவுமே இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு துவா இது. இதனுடைய அர்த்தத்திலே பார்த்தீங்கன்னாலே தெரியும், நன்றியுள்ள அடியானா என்ன ஆக்கிவை அப்படிங்கிற மாதிரியான வார்த்தை தான் இது. இந்த ஒரு துவாவை நீங்கள் அதிக அதிகமாக நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஓதலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் நீங்கள் சில எண்ணிக்கையில் 10 முறை, 33 முறை, 100 முறை அப்படின்னு கூட நீங்கள் ஓதலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு பொதுவாக வேலை செஞ்சுட்டு இருக்கிற நேரத்தில், இல்லை காலை மாலை, பொதுவாக காலை மாலைங்கிறது ரொம்பவும் சிறந்த நேரம். ஏன்னா அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் கூறியிருக்கான், காலையிலும் மாலையிலும் துதி செய்வீராக என்ன அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது காலை மாலையில் நம்ம துதி செய்கிறது, அல்லாஹ் புகழ்றது, அல்லாஹ் திக்ரு செய்கிறதுங்கிறது ரொம்பவும் ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய நேரம். அல்லாஹ் சொன்ன வழிகளில் ஒன்று. அந்த மாதிரி நேரத்துலையும் நம்ம இதை ஓதலாம். இல்லை படுக்கைக்கு செல்லும் முன்னாடியாச்சும் நாம் ஆக மொத்தத்தில் நம்ம அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானா இருக்கணும் எல்லா வகையிலும். அது வெறும் வார்த்தையால் இல்லாமல் மனதளவுலேருந்து நமக்கு வரணும். நம்மளுடைய கல்பால் நம்ம சொல்லணும், அல்லாஹ் தாலா வந்து நம்மளை எவ்வளவோ நமக்கு கொடுத்துருக்கான், அதுக்கெல்லாம் நம்ம நன்றி செலுத்தணுமா, அதுக்கு முதல்ல நம்ம நன்றி செலுத்தினா மேலும் மேலும் அல்லாஹ் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீ எனக்கு நன்றி செலுத்துற, உனக்கு நான் இன்னும் தரேன், எனக்கு இன்னும் நன்றி செலுத்து அப்படிங்கிற மாதிரி அல்லாஹ் தாலா மேலும் மேலும் கொடுப்பான். அடியான் நம்ம நெருங்க நெருங்க அல்லாஹ் தாலா நம்ம கிட்ட நெருங்கி நெருங்கி வருவான். நம்ம ஒரு அடி எடுத்து வச்சா அவன் 10 அடி எடுத்து வச்சு நம்ம கிட்ட வருவான். அப்படிப்பட்ட சிறந்த கருணையுள்ள ரப்பு, இரக்கமுடையவன் அந்த அல்லாஹ். இப்படிப்பட்ட சிறந்த இந்த ஒரு துவாவை நீங்க அதிக அதிகமா ஓதிக்கிட்டே இருங்க. எந்த நேரத்துல வேணாலும் நீங்க ஓதலாம். அந்த துவா என்ன அப்படின்னா, ரப்பிஜ் அல்னி லக ஷக்காரா, ரப்பிஜ் அல்னி லக ஷக்காரா, ரப்பிஜ் அல்னி லக ஷக்காரா. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ் எப்போதும் உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக என்னை நீ ஆக்கி வைப்பாயாக. இதனுடைய அர்த்தத்திலே பார்த்தீங்களா, எப்போவுமே நாம அல்லாஹ்வுக்கு நன்றி ஒன்று அடியானா இருக்கணும், அந்த பாக்கியத்தை எனக்கு கொடு யா ரப்பே அப்படின்னு தான் நம்ம கேட்குறோம். பொதுவாக நம்ம அதிக அதிகமாக அல்லாஹ்வை நன்றி செலுத்திக்கிட்டே இருந்தோம், அல்லாஹ் கொடுத்துருக்க விஷயத்துக்கு நீங்கள் நன்றி செலுத்திட்டே இருங்களேன், அல்லாஹ் மேலும் மேலும் உங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுற விஷயத்த எல்லாத்தையுமே கொடுப்பான். நன்றியுள்ள அடியானா எப்போவுமே நம்ம இருக்கணும். இந்த உலகம், இந்த உயிர் மூச்சு நமக்கு இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நம்ம உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா அது அல்லாஹ்வால உதவியால தான். நமக்கே தெரியாதுல்ல நம்ம ஒரு நாளைக்கு எத்தனை முறை மூச்சு விடுறோம். அப்போ நம்ம ஆயுளுக்கு எத்தனை ஒரு வருஷத்துக்கு நம்ம எத்தனை முறை விடுறோம். இது எல்லாமே யாரால? அந்த ரப்பால தான். அந்த ரப்பு நமக்கு நாடே இருக்கான். நம்மளுடைய உறுப்புகள் எல்லாமே சீரா அல்லாஹ் தஆலா இயங்க வைக்கிறான். எவ்வளவோ மிஷின் கண்டுபிடிக்கிறாங்க, என்னென்னவோ இருக்கு மிஷின், அது எல்லாமே இந்த மாதிரி ஓடுதா? இது பேட்டரி போடணும், சார்ஜு, அதே மாதிரி அது வீணாகுது, வேற மாத்துறாங்க, என்னென்னவோ இருக்கு. ஆனால் அல்லாஹ்வால இறக்கி அருளப்பட்ட நம்ம உறுப்பு எந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா சீராக்கி வச்சிருக்கான். இப்போ அதுக்கே நம்ம நன்றி செலுத்தணும். இப்போ மேலும் மேலும் நமக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான். அவன் கொடுத்த விஷயங்கள்ல நீங்க நன்றி செலுத்துங்க. நீங்க ஆசைப்படுற விஷயத்த அவன் உங்களுக்கு மேலும் மேலும் கொடுப்பான். அல்லாஹு தாலா சொல்லியிருக்கான், பெருமை அப்படிங்கிறது என்னுடைய போர்வை, அதை நான் தான் போற்றணும், வேற யாரும் அதை தகுதி கிடையாது. அந்த போற்றுறது, பெருமையை போற்றக்கூடிய தகுதி எனக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு அந்த ரப்பு சொல்லியிருக்கான். அப்போ அவன், ஏன்னா அவனுக்கு தான் எல்லா தகுதியும் இருக்கு. அந்த பெருமையான விஷயம் எல்லாமே அல்லாஹ்வுக்கு உரியது, அவனுக்கு தான். ஏன்னா இத்தனை எவ்வளவு பிரபஞ்சத்தை இந்த படைச்சு அதுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய அந்த ரப்புக்கு தான் எல்லா பெருமையும். அதை நாம ஒவ்வொரு முறையும் நம்ம மனதளவுல நம்ம மனசார சொல்லணும். ஒரு முறை நம்ம ஒரு விஷயத்த சொன்னாலும் சரி, அதை மனதளவுல இருந்து நம்ம சொல்லி பார்த்தா அதோட எஃபெக்ட் நம்ம எத்தனை முறையோ நம்ம உட்காந்து ஓதுறதுக்கு சமமா இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதை நீங்க ஓதி பாருங்க. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உயர்வா கொடுத்துக்கிட்டே இருப்பான். நீங்க நன்றி உள்ள அடியானா இருக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு, எனக்கு அதுல ஒரு ஆளை என்னை ஆக்கி வை அப்படின்னு நம்ம கேட்கிறோம். இந்த அர்த்தமே அப்படிதான் இருக்கு. அதுல ஒரு ஆளா நம்ம மாறும்பொழுது அல்லாஹ்வுக்கு நம்ம நெருக்கமானவர்களா மாறிடுவோம். அப்படி நெருக்கமானவர்களா மாறும்பொழுது சகல விதமான எல்லாமே நமக்கு கிடைக்குது இன்ஷா அல்லாஹ்.
ரப்பிஜ் அல்னி லக ஷக்காரா அப்படிங்கிற வார்த்தை ரொம்பவும் சின்ன ஒரு வார்த்தையாக இருக்குது. இது அதிக அதிகமாக நீங்கள் ஓதக்கூடியவர்களாக இருங்க. உங்கள் வாழ்க்கை மாறும். அது உங்களால் கண்டிப்பாக உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். இதனுடைய பொருள் உணர்ந்து நீங்கள் சொல்லி பாருங்க. சும்மா வாய் வார்த்தையில் சொல்லாமல் மனதளவில் நீங்கள் ஒரு செகண்ட் யோசிச்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு பார்த்து இந்த நாளில் நீங்கள் கொண்டு வந்து நிறுத்துங்க. அப்போ இது உங்கள் மனதளவு இந்த ஒரு வார்த்தை தன்னால் வரும். அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானா நம்ம இருக்க இருக்க அல்லாஹ் தாலா நமக்கு மேலும் மேலும் நமக்கு அள்ளி தருவான். உங்களுக்கு பொருளாதாரத்தில் குறைவில் இருக்கீங்களா? நோய் நொடியில் கஷ்டப்படுறீங்களா? கடன் சிக்கலில் இருக்கீங்களா? குடும்ப பிரச்சனையில் இருக்கீங்களா? எல்லா பிரச்சனைக்கும் ஒரே தீர்வாக இருக்கும் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானா நம்ம மாறும் பொழுது. அவனை நம்ம சார்ந்து வாழ்ந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய பேலன்ஸ் இருக்கக்கூடிய பாதை எல்லாமே நமக்கு வெற்றியாக மாறும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கையோட ஓதி பாருங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா உங்களுக்கு கை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.